அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி 12 செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி பிற்பகல் 2:30 மணி அளவு வரை, அதன் பிறகு சப்தமி திதி. கேட்டை நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்று சஷ்டி விரதம், பானு சப்தமி விரதம், ரெண்டு விரத நாட்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. அதாவது சஷ்டின்றது மாதந்தோறும் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை வரக்கூடிய ஒரு விரத நாளாக இருக்கிறது. அதாவது ஆறாவது திதி, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது திதி சஷ்டி, வளர்பிறை சஷ்டி விரதம். பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது திதி சஷ்டி, தேய்பிறை சஷ்டி விரதம். இதோடு சேர்ந்து இன்றைக்கு பானு சப்தமி. சப்தமின்றது ஒரு திதி. பானு அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை, சூரியன் அப்படின்றது அர்த்தம். சூரியனுக்கு ரவி, பாஸ்கரன், திவாகரன் சொல்லி நிறைய பேர் இருக்கு இல்லையா, ஆதித்யன் அப்படின்னு சொல்லி. அதில் பானுன்னு சொன்னாலும் கூட சூரியன் அப்படின்றது அர்த்தம். அப்போது பானு சப்தமி, சூரியன்னு சொன்னால் சூரியனுடைய கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய சப்தமி, அதனால் இது விசேஷம். இதுவும் வளர்பிறையில் வந்தால் விசேஷம். அப்படி பானு சப்தமின்னு சொன்னால் இந்த நாளில் சூரிய வழிபாடு செய்யும்போது நமக்கு சூரியனுடைய அனுகிரகமானது கிடைக்கும். சுய ஜாதகத்தில் சூரிய பலம் இல்லை அப்படின்னு சொன்னால் சூரியன் ராகுவோடு கேதுவோடு சேர்ந்திருக்கார், கிரகண தோஷத்தில் இருக்கார், சனியோடு சூரியன் சேர்ந்திருக்கார், நீச்சம் அடைந்து இருக்கார் அப்படின்னு சொன்னால், சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கார், 12ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் சூரிய பலம் குறைவாக இருக்க பெறக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த பானு சப்தமி நாளில் சூரிய நமஸ்காரம் செய்கிறது, சூரிய வழிபாடு செய்கிறது, சிவபூஜை செய்கிறது, விஷ்ணு பூஜை செய்கிறது. ஏன்னா சூரியன்னு சொன்னால் சூரியனை பிரீத்தி பண்ணுறதுக்காக சிவனையும் பூஜிக்கலாம், விஷ்ணுவையும் பூஜிக்கலாம். ஏன்னா சூரிய நாராயணர் அப்படின்னு சொல்கிறோம், சிவசூரியன் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இன்றைய நாளில் அந்த சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அடுத்து இது நவராத்திரி காலமாக இருக்குது. நவராத்திரியில் வரக்கூடிய சஷ்டி மற்றும் சப்தமி திதி அம்பிகை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் விசேஷமாக இந்த விரதங்களும் சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளில் என்ன வேண்டுதல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னால், சஷ்டி திதி இருக்கிற வரைக்கும், அதாவது இன்று பிற்பகல் 2:30 மணி வரைக்கும் சஷ்டி இருக்குது. காலை நேரத்தில் நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும், நோய் நொடிகள்லாம் நிவர்த்தி ஆகி நல்ல ஆரோக்கியம் பெறணும், வழக்கு பகை இதெல்லாம் முடிவுக்கு வரணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளலாம். அதற்காக பூஜைகள் செய்து நிறைய தர்மங்களை செய்யணும், தானங்களை கொடுக்கணும். அப்போ அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நமக்கு பலித்தமாகும். மாலை நேரத்தில் அம்பிகையை வழிபடும்போது வீட்டில் கல்யாணங்கள் கைகூடணும், கல்யாணம் நடக்கணும், மகனுக்கு மகளுக்கு மன வயது இருக்குன்னு சொன்னால் திருமணம் கைகூடணும், அது சம்பந்தமான தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி வேண்டுதல் வைக்கலாம். அப்போ அதற்காக இன்றைய நாளில் இந்த சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை இதெல்லாம் பண்ணலாம். அவங்களுக்கு நிறைய மங்கள பொருட்களை தாம்பூலமாக கொடுக்கலாம். கொடுத்து வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு இல்லங்களில் திருமணம் நடக்கக்கூடிய யோகமானது கைகூடும். இதே போல் எப்பெல்லாம் அம்பிகைக்கு விசேஷமாக ஆலயங்களில் திருக்கல்யாணம் நடக்கிறதோ அதில் நான் கைங்கரியம் பண்ணுறேன், நான் பங்கெடுத்துக்கொள்கிறேன், நான் அதற்கு உபயதாரராக இருக்கிறேன், அந்த திருமண உற்சவத்தை செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளலாம். இதெல்லாம் செய்யலாம். இப்படி செய்யும்போது திருமண தடைகள் விலகி நல்ல திருமணங்கள் கைகூடும். இது இன்றைக்கான நவராத்திரி, சஷ்டி, பானு சப்தமி சம்பந்தமான தகவல்கள். மேஷராசி என்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இது சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு அமைகிறது. இருந்தபோதும் சந்திராஷ்டமம் பற்றி எந்த ஒரு கவலையும் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. சந்திராஷ்டமத்தினால பாதிப்புகள் பெரும்பாலும் இன்றைய நாளில் ஏற்படாது. எதனாலன்னா இப்போ பெரும்பாலானவர்கள் அம்பிகை வழிபாட்டில் இருக்கிறோம், விரதத்தை கடைபிடிக்கிறோம். அதாவது விரதம்னு சொல்லும்போது இன்றைக்கு சஷ்டி கூட இருக்குது, சஷ்டி விரதம் இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நாள் நம்ம விரதம் இருப்போம், முருகப்பெருமானை வழிபடுவோம். ஆனால் இது போல் உற்சவங்கள்லாம் திருவிழாலாம் நடக்கும்போது நவராத்திரின்னு சொன்னால் 9 நாட்கள் 10 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிற இந்த சமயத்தில் சந்திராஷ்டம பாதிப்பெல்லாம் ஏதும் ஏற்படவே செய்யாது. அதனால் அம்பிகை வழிபாடு நமக்கு அனுகிரகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பலனை பெற முடியும். உயர்கல்வி பயில்வது, வெளியூர் போய் தங்கிட்டு படிக்கிறது, வெளி மாநிலம் சென்று படிக்கிறது, வெளி தேசம் சென்று படிக்கிறது, இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். ஏதோ சுகவீனம், ஏதோ உடல் பலவீனமாக இருக்கிறது, உடல் ரீதியாக ஏதோ உபாதைகள் இருக்கிறதுன்னு சொன்னால் இன்றைக்கு அதை சரிப்படுத்தி கொள்ள முடியும். எதனால் அந்த பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் கொஞ்சம் மிகுதியாக இருக்கும். அதனால் இன்றைய நாளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அந்த செல்ஃப் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். உங்களை மீறி நீங்கள் பேசிடுறதோ எதுவும் செயல்படவோ கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த யோக பலனை தரக்கூடிய நாளாக அமைகின்றது. ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்து புதன் சாரம் பெற்று ராசியை பார்க்கிறார். அந்த புதன் உங்களுக்கு குடும்ப பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி. இப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதி புதனுடைய சாரம் பெற்ற சந்திரன் ராசியை பார்க்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இன்றைய நாள் விரும்பியபடி இந்த நாளை நீங்கள் அமைத்து கொள்ளலாம். இன்றைக்கு நீங்கள் என்னெல்லாம் வாங்கணும் பொருட்கள், என்னெல்லாம் செலவு செய்யணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நண்பர்களை பார்க்கணும், உங்களுடைய பொழுதை நீங்கள் தீர்மானிக்கலாம். அப்படியான ஒரு பலன் இருக்குது. கல்வி சம்பந்தமான அனுகூலம் இருக்கிறது. திருமண சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது.
கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் இருந்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன் பிறகு நல்ல விஷயங்களை முடிவு பண்ணுறது நல்லது. பெரியவர்களுடைய அனுமதி தேவை, ஆசி தேவை, வழிகாட்டுதல் தேவை. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. மனம் போல் மாங்கல்யம்னு சொல்லலாம். அப்படி மனசில் நீங்கள் என்ன நினச்சிங்களோ நல்ல விஷயங்கள் அதை முழுமையாக உங்களால் அடைய முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும். நான் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நான் ஒரு தொழில் தொடங்கி அதில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம் அனுகூலமாக இருக்கும். அப்படியாக பெரிய விஷயங்களை கூட முடிவு பண்ணி அதை ஆரம்பிக்கலாம், செயல்படுத்தலாம். அப்படி செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலனானது இன்றைய நாளில் ஏற்படும். மிதுனராசி என்பர்களே, பணம் சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்யலாம். பணத்தட்டுப்பாடு இருக்குது, பணமுடை, பணப்பற்றாக்குறை, அது சரியாகிறதுக்கு என்ன வழி என்பது உங்களுக்கு தெரியும். ஒன்று வருமானத்தை பெருக்குவது, அதற்கான வழி உங்களுக்கு தெரிய வரும். மற்றொன்று செலவுகளை குறைக்கணும், அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் யோசிக்கலாம். மூணாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இன்றைய நாளில் சிந்திக்கலாம். அப்படியாக பணம் சார்ந்த விஷயங்களை சிந்திக்கும் போது இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல உபாயங்கள் தெரிய வரும், நல்ல உதவிகள் கிடைக்கும், நல்ல வழிகாட்டுதல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல பலன் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை செய்யறது நல்லது. அதாவது அறிவுபூர்வமாக நீங்கள் செயல்படணும். திட்டமிட்டு செயல்படும் போது பலனானது கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணை கிடைக்க பெறுவீர்கள். நீங்கள் வளர்ச்சி அடைவதற்கான ஒரு நாள்னு சொல்லலாம். நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும், நல்ல திருப்பம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரிடத்துல சுமூகமான அணுகுமுறையை கை கொள்ளணும். பிறரிடத்துல நீங்கள் கோபதாபங்களை வெளிப்படுத்தக்கூடாது. உங்களுடைய பலவீனத்தையும் அவர்களிடத்தில் காட்டிவிடக்கூடாது. அப்படியாக ஒரு ஸ்திரமான தன்மையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது பிறர் உங்களை ஏமாற்றுவதற்கு, உங்களை ஆதிக்கம் செலுத்துவதற்கு நீங்கள் இடம் தராமல் இருக்க முடியும். கடகராசி அன்பர்களே, புத்திரபாவம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த நாளில் சரி செய்ய முற்படலாம். அந்த புத்திரஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்குது. அவருக்கு புதன் சாரம் கொடுத்திருக்கின்றார். கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. புதன் இப்போ பலமாக இருக்கார், வலுத்து இருக்கார். அதனால் புத்திரம் சம்பந்தமாக, புத்திர சந்தானம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தடை தாமதம் இருந்தால் அதற்கு என்ன தீர்வு என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். அந்த தெரிந்து கொள்வதோடு சேர்ந்து அதற்கான பிராயச்சித்தங்களை செய்து வைத்தியம் செய்து புத்திர பாக்கியம் பெறுவதற்கான அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தொடர்ந்து முயற்சிக்கணும், நிறைய பாடுபடணும், கஷ்டப்படணும். அப்போ உங்களுக்கு பலனானது கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு சுலபமாக கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பேச்சாற்றல் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு தெரிந்த வித்தைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய துறையில் நீங்கள் நல்ல அனுபவம் பெற்றிருக்கிறீர்கள், உங்களுடைய தொழிலை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், நன்றாக நீங்கள் படித்திருக்கிறீர்கள் என்பது பிறருக்கு தெரிய வரும். உங்களுக்கும் கூட அது தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் வணிகத்தில் இருக்கிறீர்களோ, வியாபாரம் பண்ணுறீங்களோ, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு இந்த நாள் கை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கிறது, முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் சொந்த வீட்டுக்கு போகிற அளவுக்கு யோகமானது கிடைக்கும். தற்காலிக பணி இருந்தால் பணி நிரந்தரம்னு சொல்லக்கூடிய பர்மனன்ட் ஜாப் பெறக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு குடியுரிமைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் கிடைக்கிறதுக்கான அம்சமானது இருக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை யோக பலனாக இன்றைக்கு பெற முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பெயர் எடுக்க முடியும். நல்ல பொசிஷன், உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வழி உங்களுக்கு தெரிய வரும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களை, பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் வீட்டில் பெரியவர்கள் சொல்படி கேட்டு நீங்கள் நடக்க வேண்டியது அவசியம். விதிகளை முழுக்க கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கான பலனானது கிடைச்சிடும். முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருந்த போதும் கூட ராசியாதிபதி புதன் சாரம் பெற்றிருக்கார். அதனால் முயற்சித்து கொண்டே இருக்கணும், உழைத்து கொண்டே இருக்கணும். அவ்வப்போது சிறு சிறு பிரயாணங்கள் கூட செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் அதற்கான பலனெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும். 10ல் எப்போ குரு வந்துட்டாரோ வந்ததிலிருந்தே உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அந்த வேலையை சரியாக செய்யணும். தவறாக செஞ்சுட்டா உடனே எல்லாருக்கும் அது தெரிஞ்சிடும். பல காலமாக ஒருத்தர் தவறாக செஞ்சிட்ருக்கிறதோ தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் தவறாக இன்றைக்கி தான் ஒரு வேலையை செய்கிறீங்கன்னு சொன்னால் உடனே அது எல்லாருக்கும் தெரிஞ்சு. அதனால் வேலையில் ரொம்ப கவனம் இருக்கணும். பிறருக்கு முன்மாதிரியாக நீங்கள் திகழணும். உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களை நிறைய கற்றுக்கொள்ளணும். படிக்கிறதுலேயும் கூட நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நன்றாக படித்து தேர்வுக்கு தயாராகணும். அப்படி நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அதில் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும். பிறருக்கு முன்மாதிரியாக நீங்கள் திகழும்படியாக உங்களை பார்த்து கொள்ளணும். நிறைய மெனக்கெடணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அந்த பலன் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல பெயரோடு கூடிய பொருளாக அந்த பொருள், அந்த பலன் உங்களுக்கு இருக்கும்.
உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறர் அனுசரித்து போகணும். பிறர் விஷயத்தில் அதிகம் தலையிடக்கூடாது. உங்களுடைய வேலைகளை முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் தனித்து இருக்கும்படியாக பிளான் பண்ணுறது நல்லது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான நல்ல பலனை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். காரிய ஜெயம் உண்டாகும். இன்றைய நாளில் முக்கியமான ஒரு வேலை இருக்க, செய்யலாமா, அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும், பலன் தரும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்கணும். பிள்ளைகளிடத்தில் விட்டு பிடிக்கிறது, அவர்கள் என்ன செய்கிறாங்க, என்ன நிலையில் இருக்காங்கன்னு பார்க்குறது, இதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கணும். இதை நீங்கள் அன்பாக செய்யணும், நட்புறவோடு ஒரு நண்பரை போன்று அவர்களிடத்தில் பழகி செய்யணும். அப்போ உங்களுக்கு பலன் தரும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நீங்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். ஜீவனாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கார், ஆனால் நீச்சம் அடைந்திருக்கார். அப்போது பணம் வராதுன்னு எடுத்துக்கலாம். நீச்சம் அடைந்திருக்கும் போது புதன் சாரத்தை பெற்றிருக்கார். புதன் வலுத்து இருக்கின்றார். அதனால் சமயோசிதமாக செயல்படுவதன் மூலமாக வேலையில் நல்ல பேர் எடுக்கலாம். வேலையிலிருந்து பண வரவை உங்களால் பெற முடியும். ஆனால் நீங்கள் கடமையே என்று கவனம் இல்லாமல் ஏதோ ஒரு இதுக்காக வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு பலனை எதிர்பார்க்க முடியுது. அப்போ வேலையில் ஸ்ரத்த இருக்கணும், வேலையில் ஈடுபாடு இருக்கணும், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்கள் வேலையை செய்யணும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்த முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் பரிசு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் இப்படி ஏதாவது கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலனானது இருக்கின்றது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீங்க. பிறர் உங்களை கண்காணிக்கணும், கட்டுப்படுத்தணும், வழி நடத்தணுன்றதெல்லாம் இருக்காது. நீங்களாகவே இன்றைய நாளை திட்டமிட்டு இன்றைக்கி இதெல்லாம் படிக்கணும், இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் பார்க்கணும், இன்றைக்கி இப்படி தான் நம்ம செயல்படணுன்ற மாதிரி திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு பலனானது கிடைக்கும். எதனால் இந்த விஷயம் நடக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, விசாக நட்சத்திரம்னா அதுக்கு உண்டானவர் யார்? குரு. அவர் இப்போது ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் என்ன ஆகிறார்னா நீச்சம் பெற்றிருக்கார். ஆனால் புதன் சாரத்தை பெற்றுவிட்டார். அப்போது நீங்கள் இன்றைய நாளில் பேச்சு சாதுரியத்தோடு நடந்து கொள்வீங்க. ஒரு விஷயத்தில் சாமர்த்தியமாக உங்களால் செயல்பட முடியும். அதனால் பலன் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். அப்படி இருக்கும்போது என்னென்னா அவர் நீச்சம் அடைந்து விடுவார். நீச்சம் அடைகிறாருன்னு சொல்லும்போது பலம் குறைவுன்னு நம்ம எடுத்துக்கலாம், அதை பொதுவாக புரிந்து கொள்வதற்காக. அப்போது அந்த சந்திரன் பாக்யாதிபதி, அவர் ராசியில் இருக்கார். அப்போது சந்திரன் பாக்யாதிபதினா ஒன்பதாம் இடம் தந்தை. அப்போது தந்தை வயதானவராக இருந்தாருன்னு சொன்னால் அவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். தந்தை மத்தியம வயதில் இருக்காருன்னு சொன்னால் அவர் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறார், ஆதிக்கம் பண்ணுறார். ஓகே, நம்ம நல்லதுக்காகத்தான் அவர் அப்படி ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கிறார், இதைத்தான் படிக்கணும், இப்படி தான் வேலை பார்க்கணும், வெளிநாடெலாம் போகக்கூடாது, இப்படிப்பட்ட திருமணம் தான் செய்துக்கணும் இப்படின்னு அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அப்படியாக தந்தை சொல்படி கேட்டு நடக்க வேண்டிய நாளாக இருக்கும். அப்படி செய்தால் நீங்கள் பாக்கியசாலியாக இருப்பீங்க. தந்தை சொல்படி கேட்டு நடக்கலைன்னு சொல்லும்போது தேவையில்லாத சஞ்சலம், குழப்பம், கவலைகள் இதெல்லாம் உண்டாகும். அதனால் இன்றைய நாள் 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசியில் இருக்கார். அப்போ அப்பா உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு மாதிரி வந்திருக்கார். அப்போ கெஸ்ட்டு மனம் கோணாமல் இருக்கணும்ல, நல்ல அவங்கள நல்லா நம்ம ட்ரீட் பண்ணணும் இல்லையா? அப்படியாக நீங்கள் இதை புரிந்துக்கலாம். ரெண்டாவது, அந்த சந்திரன் புதன் சாரத்தை பெற்றிருக்கார். அந்த புதன் சூரியனோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அப்பா கிட்ட நீங்கள் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணும். இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி டிஸ்கஸ் பண்ணி கல்யாண விஷயம், சொத்து சம்பந்தமான விஷயம், படிக்கிறது, வெளிநாடு போகிறது, இதெல்லாம் முடிவு பண்ணிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரும். சுயமாக நீங்கள் மட்டும் ஒன்றை எடுத்துகிட்டு அதை அப்பா கேட்டு தான் ஆகணும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லும்போது பலன் கிடைக்காது, பிரச்சனைகள் உண்டாகும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்யும்போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலனை எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்து ரொம்ப காலமாக பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் அது கைவந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் என்ன செய்யணும்? ஜென்ம நட்சத்திரம் சொல்லும்போது ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், மனநிலை நன்றாக இருக்கணும். இன்றைய நாள் பலன் தரணும்னு சொன்னால் ஏதோ ஒரு தர்மம் செய்யணும். அதில் கேட்டை நட்சத்திரம் சொல்லும்போது பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும். அப்போ உங்களுக்கு அனுகூல பலன் உண்டாகும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகின்றது. 12ஆம் இடத்துல சந்திரன் புதன் சாரம் பெற்று சஞ்சரிக்கிறார். படிக்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க, கடன் தேவைன்னா இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். படிக்கிறதுக்காக பயணம் மேற்கொள்கிறீங்கன்னு சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்படியாக கல்விக்கு கை கொடுக்கக்கூடிய நாள். பிரயாணம், கடன் வாங்கிறதுக்கு உகந்த நாள். இடமாற்றம் செய்யறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் மிகச்சிறந்த யோக பலனை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது ஒன்றை தேடிட்டு இருக்கீங்கன்னா அதை இன்றைக்கு கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஆராய்ச்சி பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு முன்னேற்றம் உண்டாகும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் துணையாக இருக்க பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் துணையாக இருக்க பெறுவதுன்னா, நீங்கள் ஒருத்தரை போய் சந்திக்க போகிறீங்கன்னு சொன்னால் அங்கே போய் பார்க்கும்போது அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நபராக இருப்பார். அவருக்கு உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். அல்லது நீங்கள் பேசும்போது அவர் உடனே புரிஞ்சுப்பார், உங்கள் வேலையை அவர் செஞ்சு கொடுப்பார். அப்படி நீங்கள் எங்கே போனாலும் இன்றைக்கி வேலை நடந்துடும். அப்போது அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்துல நிதான போக்கை கடைபிடிக்கணும். தேவையில்லாமல் நம்ம பேசும்போது பிறர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் முடிந்த அளவிற்கு பிறரிடத்துல ரொம்ப சரியான அணுகுமுறையை கைக்கொள்வது நல்லது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாளாக அமையப் போகின்றது. குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் வாழ்க்கை துணை மீது கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாலே இந்த நாள் சாதகமாக இருக்கும். இப்போ திருமணமானவர் மகர ராசியில் இப்போ வந்து வாழ்க்கை துணை ஒய்ஃப் வந்துட்டு கொஞ்சம் முடியலன்றாங்க. அப்போ நீங்கள் அதுக்காக டைம் எடுத்துக்கிட்டு அவங்க மருத்துவ இடத்துல கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு அது சரியாயிடும். அதே போல் வந்து அவங்களுக்கு தெரியாத வேலைகளை செஞ்சு கொடுக்கலாம், அவங்க வேலையில் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். அப்படியாக அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது, இந்த விஷயங்களை செய்யும்போது குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், கணவன் மனைவியோட அந்யோன்யம் உண்டாகும். அதே போல் மனைவி வந்து கொஞ்சம் கோபமாக பேசுகிறாங்கன்னா நீங்களும் பேசுகிறீங்கன்னா சண்டை சச்சரவு உண்டாகும். ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கார் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்படி இருக்கிறது 11ஆம் இடமாக இருக்கிறது. அப்போ புது நபர் ஒருத்தர் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வராங்கன்னு சொன்னால் சிக்கல் உண்டாகும். நீங்களே ஒருத்தரை ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும் வந்து நல்ல அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்க முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை அடைய முடியும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாடு, திட்டமிடுதல் மூலமாக பலன் கிடைக்க பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்கள் வேலையில் மிக சிறப்பாக செய்து முடிக்க போகிறீங்க. நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வேலையில் உயரதிகாரி முதலாளி இடத்துல நற்பெயர் வாங்கக்கூடிய யோகம் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. ஜீவன பாவத்தில் சந்திரன் இருக்கிறது. புதன் சாரத்தை அவர் பெற்றிருக்கிறது. அந்த புதன் சூரியனோடு சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கார், பலமாக இருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் அதாவது அவ்வளோ சீக்கிரமாக வாய்விட்டு பாராட்டாத உயர் அதிகாரி முதலாளி இடத்துல கூட பாராட்டு பெற முடியும். ஏன்னா அவ்வளோ கடினமான வேலைகளை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இந்த நாள் மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாத காலமாக நீங்கள் அப்படி கடுமையாக வேலை பார்த்துருப்பீங்க. அதற்கான பாராட்டு இன்றைக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை இன்றைய நாளில் அடையலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்தி அளிக்கும்படியாக உங்களுடைய பேச்சு, வேலை இதெல்லாம் அமையப் போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பிறரை அனுசரித்து போக வேண்டியது இருக்கும்.
மீனராசி அன்பர்களே, ஐந்தாம் அதிபதியான சந்திரன் ஒன்பதாம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். புதன் சாரம் வாங்குறார். சாரம் கொடுத்த புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் இன்றைய நாளில் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். பிடித்த பொருட்களை தேர்ந்தெடுத்து வாங்க முடியும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் பிஸ்னஸுக்கு என்ன பொருள்லாம் தேவையோ அதை மிகச்சரியாக தேர்ந்தெடுத்து இன்றைக்கு வாங்க முடியும். வேலையாட்களை நீங்கள் நல்ல வேலையாட்களை பெற முடியும். அதே போல் இன்றைய நாளில் நீங்கள் கடன் தேவைன்னாலும் பெற முடியும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கஷ்டப்பட்டு நிறைய முயற்சித்து பலனடைவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக பண வரவு கிடைக்க பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நபராக இருக்கப் போகிறீர்கள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.